உறவுகளுக்கு வணக்கம். என்ன என்ன முருகன் யோசிக்கிற மாதிரி கிடக்கு?
வணக்கம் உறவுகளே. நான் மழை வர போதுன்னு யோசிச்சு நிற்கிறேன்.
ஆ ஆ இப்போ மழை இருக்கு என்ன?
இப்போ மழை குணமாக இருக்குது.
ம்.
நல்லூரில் இன்றைக்கு Soornan por நடக்குது.
ஆ ரைட். இன்றைக்கு அதை
நாங்கள் இன்றைக்கு ஒரு முதல் முதலாக வெளியில் போயிருக்கோம், சூரன் போரை பார்ப்போம்னு வெளிக்கிட்டு நாங்கள் ஆசை அடக்கா.
சுற்றி பார்க்கவே முருகன் ஆசையாக கிடக்கு எங்களுக்கு.
ஆனால் சரியான க்ரௌட்டாக இருக்கும்.
ஆ ஆ.
எங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் வருமோ தெரியல.
ம் ம்.
எதுக்கு நாங்கள் ஒருக்கா போய் பார்த்துட்டு உறவுகளுக்கு அதை சொல்லணுமெண்டாக்கா.
ஆ ஆ.
Soornan por என்று சொன்னால் எங்கள்ட உறவுகள் சைவ மக்கள் விரும்பி விரதம் இருந்து 6 நாள் விரதம் இருந்து இன்றைக்கு Soornan por நடக்குமோ.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. கந்த சஷ்டி.
கந்த சஷ்டி விரதம் 6 நாள் விரதம் நடக்கிற சூரபத்மன் அசுரர்களின் தலைவன் சூரபத்மன் அவன் ஒரு பொல்லாத ஆள், ஆணவம் பிடித்தவன்.
கந்த சஷ்டி. ஆ ஆ ஆ. ஆ ஆ
அப்போ அந்த நேரங்களே அவன் தேவர்களை அழிக்க துவங்கிட்டான்.
ஆ.
அழிக்க துவங்கி அவன் தவம் இருந்து தான் சாகாத வரம் பெற வேண்டும் என்று சொல்லியும் 108 யுகங்கள் தான் வாழணும் என்று சொல்லியும் 1008 அண்டங்களை நான் ஆள வேண்டும் என்று சொல்லியும் அவன் பெரிய தவம் இருந்து வரம் பெற்றவன்.
ம்.
யார்கிட்ட?
ஆ ஆ ஆ ஆ ஆ.
இறைவன்கிட்ட. அப்போ சிவபெருமான் வரம் பெற்று வரத்தை கொடுத்துட்டு கேட்டார், நீ அப்போ இறப்பு, தனக்கு இறப்பு வேண்டாம் என்று சொல்லி போட்டார்.
ம்.
எப்படி உனக்கு இறப்பு வராமல் இருக்கலாம் என்று சொல்ல இவன் சொல்றான், தனக்கு பெண்ணின் வயிற்றில் கருவுறாமல் பிறந்த பிள்ளையால் தான் தனக்கு இறப்பு நடந்தால் நடக்க வேண்டும் என்று சொல்றான்.
ஆ ஆ, அப்படி ஒரு வரம்.
சரி, அப்போ சரி என்று சிவபெருமான் கொடுத்துட்டார். ஆனால் அவன் அந்த ஆணவத்தில் அசுரர்களை தேவர்களை எல்லாம் அழிக்க துவங்கிட்டான்.
ம். ஆ.
தேவர்களுக்கு துன்பங்கள் துயரங்களை கொடுத்து அப்போ தேவர்கள் தாங்க முடியாத துன்பங்களை, அசுரன் துன்பங்களை தாங்க முடியாது எங்கே போகிறது?
ம். ஆ ஆ ஆ
சிவபெருமான்கிட்ட போய் முறையிட்டார்கள். அப்போ சிவபெருமான் பார்த்தா இவன் என்னன்றா அழிக்கிறேன்னு சொல்லித்தான் தன் நெற்றிக்கண்ணை திறந்து 6 பொறிகளை உருவாக்கி அதை சரவண பொய்கையில விட்டு 6 குழந்தைகளை உருவாக்குறேன்.
ஆ ஆ ஆ
அந்த 6 குழந்தைகளையும் எங்கள்ட பார்வதி தேவியார் போய் ஒன்றா அணைச்சி ஒரு பிள்ளை ஆக்குறார். ஒரு பிள்ளை, அதுதான் முருகனாக வருகிறான்.
ஆ ஆ
முருகனைத்தான் கடைசியாக வேலை கொடுத்து சூரனை அழிக்க விடுறது.
ஆ ஆ ஆ ஆ
சூரனை அழிக்க விடுறது வேலை கொடுத்து வெற்றி வேலை. அப்போ முருகன் என்ன வயிற்றில் பிறந்தவனோ?
ஆ. இல்லை. ஆ ஆ ஆ.
இல்லை. அப்போ சூரன் என்ன கேட்டவன்?
வயிற்றுல பிறக்காம.
வயிற்றில் பிறக்காதவர்களால் என்ன கழிவு வரணும். மொக்கனவள் தானே அந்த காலம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அசுரர்கள் இப்படித்தான் மொக்கு மூலையில் கேட்கறது. கடவுளோடும் சும்மா வரம் கொடுக்குறது எல்லாம் ஜோதிச்சு தான் கொடுக்குறது. இப்போ கடவுள்கிட்ட கேட்க கவனமாக கேட்கணும்.
ம் ம்.
நாங்கள் பெரிய பயங்கரமான ஆக்கள் சரியோ.
கவனமாக கேட்கணும். ம் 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 ம்.
அப்போ நாங்களும் கவனமாக கேட்கணும். அப்போ அதான் மக்களுக்கு சொல்கிறோக்காத்தான். அப்போ இந்த சூரனை முருகன் ஒரு நாளும் வதம் செய்ய இல்லை.
ம். ஆ
அவர் ஆட்கொள்றது, முருகன் சூரனை ஆட்கொள்றோன்னு தான் சொல்றது.
ஆ ஆ ஆ
ஏன்னு சொன்னால் இவன் ஒரு கல்லுக்குள்ளே ஒரு ஈரம் இருக்குமென்னு சொல்லி சூரன் முருகனை கொல்ல நினைக்க இல்லையா. எடா இவன் சிறு பொடியனா இருக்கு, இவன் என்னடா பொடிப்பையில் என்னடா வரான், இவனை கொல்லக்கூடாது என்று நினைச்சதற்காக முருகனுக்கு மனமிறங்கி இவனை கொல்லக்கூடாதுன்னு சொல்லி முடிவெடுத்து அவன் மாயாஜாலங்கள் எல்லாம் தெரிஞ்சவனார் சூரன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. ம் ம்
அவன் கடலா வருவான், மேகமா வருவான் அப்படின்னு மாறி மாறி வரைக்க இவன் பார்த்தார் சரி வராது.
ம்.
ஏழா கட்டத்தில் வேலை விட்டு இழுத்து விடுவார். வேல் போய் கடலுக்குள்ளே போடுவான் இவன் சூரன். கடலுக்கு போய் மாமரமா நிற்பான்.
<laughs>
அப்போ மாமரமா நிற்க மாமரத்தை போய் வேலெண்ணையும் கிழிச்சு என்ன செய்வாரண்டா, கிழிச்சு ரெண்டாக உண்டை மாமரமாக்கியும் உண்டை சேவலமும் ஆக்கி விடுவார்.
ஆ. ம் ம்.
யார்? முருகன் தான் ஆட்கொண்டு அவனை ஆட்கொண்டு உண்டை
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
என்னடா சொன்னான், ஒன்று ஓ மாமரத்து ரெண்டா போன உடனே ஒன்று மயிலாகவும் ஒன்று சேவலமாகவும் வரும்.
மாமரம். மயிலாகும். ஆ ஆ. மயிலு சேவலும்.
மயில முருகன் என்ன செய்வார், தன் வாகனமாக ஏற்றுக்கொண்டு சேவலை தன் வெற்றி கொடியில சேவலையும் பதிப்பிக்க வைக்கிறார்.
ம். ஆ ஆ ஆ ஆ.
அப்போ சூரன் வேண்டி கேட்பான், நான் உங்களை நான் இறைவனென்று தெரியாமல் போர் செய்தது புல, ஆனால் என்னுடைய ஆணவத்தால் நான் செய்துவிட்டேன், என்னை மன்னித்து ஏற்கும்படி கேட்டுத்தான் அந்த ரெண்டையும் எடுத்து அவர் மயிலை வாகனமாக்கி இதை சேவல் கொடியை வெற்றி கொடியாக்குறார்.
ம். ம். எப்படி கதை? கேட்டுக்கொள்ளுங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமோ தெரியாது.
அப்படித்தான் இந்த முருகன் செய்கிறார்.
ம்.
ஆனால் இவன் ஆணவம் பிடிச்சவங்க தானே. ஆணவம் முருகன் போய் நிற்க அவனுக்கு அந்த முருகன் சொல்கிறார், உன்னை நான் கொல்ல இல்லை, நீ முதல் ஒன்று செய், தேவர்களை போய் எல்லாம் அடைச்சி வச்சுக்கிற தேவர்கள் எல்லாத்தையும் விடுதலை செய், நான் உன்னை விட்டு விடுறேன்.
ம் ம். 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 ஆ.
இவன் கேட்டானே, இவனுக்கு மமதை தானே, தான் சாகாவரம் பெற்ற ஒரு என்ன விடாத ஒரு பொடி புள்ள, ஒரு சின்ன புள்ள.
ம். <laughs> ஆ ஆ.
முருகன்ன்றது சின்ன அழகன், முருகன்ன்றா அழகன், அவன் அழகுக்கு அழகனாக இருக்கிறான்.
ஆ ஆ. என்ன மாரி?
ஓ உன்னை மாதிரி ஒரு அழகன்.
ம்.
அப்போ இவர் என்ன என்ன போறார் பொடி புள்ளை என்று இவருக்கு அந்த மமதை ஆணவம் தானே, ஆணவம் தலைக்கேறிட்டு.
ம். ஆ ஆ ஆ.
அந்த இதெல்லாம் முருகன் பார்த்துட்டு சரி உன்னை கொல்றதும் பாவம், உன்னை என்னடா என்ன சின்ன புள்ள உன்னை கொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறான்.
ம் ம்.
அந்த ஒரு கற்றும் கல்லுக்குள்ளே ஒரு ஈரம் கிடக்குன்றது அதுதான் சரியோ.
<laughs> ம்.
அப்போ அதாலே அவர் ஆட்கொள்கிறார். அப்போ அந்த ஆட்கொள்கிற நாள் தான் அந்த 6 நாள் போர் நடக்கும்.
ஆ
அந்த 6 நாள் போர் நடக்கிற நாளுக்கு தான் நாங்கள் நோம்பிருந்து கடைசி நாண்டை சூரனை நாங்கள் முருகனை ஆட்கொண்ட பிறகு எல்லா மக்களும் போய் நீராடி தங்களுடைய விரதங்களை முடித்துக் கொள்வார்கள்.
ஆ. ஆ.
இது திருச்செந்தூர் திருச்செந்தூர் இந்தியாவிலே இருக்கிற திருச்செந்தூர் ஆறுபடை வீடுகளில் உண்டான திருச்செந்தூரில் நடக்கிறது விசேஷம்.
ஆ. ஆ ஆ. ஆ ஆ.
அங்கதான் முருகன் போர் முடிஞ்சு திருச்செந்தூருக்கு தான் போவார். அந்த திருச்செந்தூர் கடல் இந்த போர் நடக்க இப்பவும் அந்த கடல் உள்வாங்குமா, உள்ளே போய் அந்த போரெல்லாம் முடிஞ்சு முருகன் இருப்பிடத்துக்கு போய்க்கு அந்த பழைய இடத்துக்கு வருமாமட்டு இப்பவும் சொல்லப்படுது.
ஆ ஆ. ம். ஆ ஆ ஆ ஆ. ஓ! ஆ ஆ ஆ.
நாங்கள் நேர போய் பார்க்கல, இப்பவும் வரலாறு இருக்கா, நடக்குதாம்.
ஒருக்கா ஒருக்கா நாங்க போய் பார்ப்போம் இப்ப.
இப்போ போய் பார்க்கணும்.
ம்.
அது ஆறுபடை வீடுகள் உண்டு.
ம்.
அப்போ இதுக்கு பிறகு இந்திரன் என்ன செய்வாரண்டா, முருகன் தங்களை காப்பாற்றினவர் இவனை ஆட்கொண்டு தங்களை இனங்களை இந்திரர்கள் எல்லாரையும் காப்பாற்றிட்டா இந்திரன் தன் மகள் தெய்வயானியை திருமணம் செய்து வைக்கிறார். அது நாளைக்கு இனி முருகனுக்கு திருமணம் நடக்கும்.
கல்யாணம் நடக்கும்.
ஓ அது பழமுதிர்ச்சோலையில் நடக்கிறது.
ஆ ஆ.
ஆறுபடை வீடுகளில் பழமுதிர்ச்சோலையில் நடக்குது. அப்போ திருச்செந்தூரில் போர் நடக்குது, பழமுதிர்ச்சோலையில் திருமணம் நடக்குது, தெய்வ யானையை செய்கிறார்.
ஆ. கல்யாணம்.
அதுக்கு பிறகுதான் முருகன் அங்கால சைட்டாக பார்த்து அங்கால வள்ளிட்ட போனது.
நாளைக்கு ஏலம் என்றால்
சரி, அது வேற கதை, அதெல்லாம் அவங்களுக்கு வேண்டாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அது வள்ளி அங்கே குரத்தி அவள் தினபுனம் காக்க தினபுலம் காக்க போய் அங்கே இவர் சைட் அடித்து அங்கே போய் எங்கட பாசையில் சொன்னால் எங்கட பொடிகளுக்கு சொன்னால் சைட் அடித்து முருகன் திருமணம் செய்த வரலாறுகளும் உண்டு.
ம். ஆ. ஆ ஆ. <laughs> ஆஹா.
அப்போ முருகன் சூரனை வதம் செய்யவில்லை, ஆட்கொள்கிறார்.
ஆ ஆ. ம் ம்.
ஆட்கொண்டு அவர் அவனுக்கு நிம்மதியாக கொடுக்குறார். என்ன ஒன்றை தான் மயிலாக உமானா வச்சுக்கிறார், மற்றது வெற்றி கொடியாக சேவலையும் பதிச்சு வச்சுக்கிறார்.
ம். ம். இந்த வீடியோஸை நாங்கள் இணைக்க வரோம்.
சரியோ, இதே இணைச்சிடுவோம், அதையும் நாங்கள் வீடியோவில் இணைச்சி விட்றோம்.
அதையும் பாருங்க. ம். ஓகே.
சூரம் போகிற பாருங்க.
போவோம் என்ன அப்ப?
Okay okay.
Okay.